இந்த ஏஞ்சல் டேக்ஸ்ன்ற ஒரு விஷயத்தை வந்து பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க சார். ஏஞ்சல் டேக்ஸ்னால் என்ன, இது யாருக்கு அப்ளிகபிள் ஆகும், ஒரு இன்வெஸ்டராக நான் என்ன தெரிஞ்சுக்கணும்?
அதாவது முன்னாடி வந்து ஏஞ்சல் டேக்ஸ்னாக்க ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, ஒரு புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்டர்ஸ் கிட்ட தான் போய் பணத்தை வாங்குவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்னு சொல்லுவோம். ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்னா என்ன? ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு உலகத்துல, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இந்தியாவில் ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளம் இருக்கு. ஒரு கம்பெனி அப்படிங்கிறது லாபம் பண்ணுறதுக்காக தான் எல்லா கம்பெனியும் வந்துருக்கு. டாடா மோட்டார்ஸாக இருக்கட்டும், இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், டா ஐ மீன் டைட்டனாக இருக்கட்டும், எந்த விதமான கம்பெனி எடுத்தாலும் எல்லா கம்பெனியோட அல்டிமேட் மோட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸ் தான். ஆனால் இந்த ப்ராஃபிட்ஸ் பண்ணும்போது அவங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தா ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த ஏஞ்சல் இன்வெஸ்டிங் பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் மாதிரி முதல்ல ஒரு பத்து பேர், நூறு பேர், ஆயிரம் பேருக்கு பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஸ்கேலில் அதை கொண்டு போக முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ நம்மளுடைய ஐ மீன் வியூவர்ஸ்க்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஆகாஷ் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பைஜூன் எடுத்துக்கோங்க. ரெண்டு இது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீட் எக்ஸாமுக்காக நம்ம கோச்சிங் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத முதல்ல ஒரு சின்ன ஸ்டேட்ல ஒரு சின்ன பிரான்ச்ல முதல்ல பண்ணுவாங்க. அதை பண்ணி ஒரு அளவுக்கு என்ன சொல்றீங்கன்னா அந்த ப்ராசஸஸ்லாம் ஒழுங்காக செட் பண்ணிடுறாங்க. செட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கேகே நகரில் ஒரு பிரான்ச் போடலாம், வடபழனியில் ஒரு பிரான்ச் போடலாம், அண்ணா நகரில் ஒரு பிரான்ச் போடலாம், அடையாறில் ஒரு பிரான்ச் போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா மாஸ்ல வந்து அவங்க ட்ரை டு எக்ஸ்பேண்ட். இப்போ இந்த எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு பணம் தேவை. இந்த பணத்தை யார் கொண்டு வருவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட போய் முதல்ல கேட்கலாம். அதுக்கப்புறம் பிரைவேட் ஈக்விட்டி வரும், அதுக்கப்புறம் வெஞ்சர் கேபிட்டல் வரும், இதெல்லாம் வந்து பின்னாடி. அதுக்கப்புறம் ஒரு வேல்யூவேஷன் வரும், அதுக்கப்புறம் வித்துட்டு போவாங்க, அதெல்லாம் வேற விஷயம். முதல்ல பார்த்தீங்கன்னா உள்ள ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ள வரது வந்து என்ன, ஓகே நான் ரெண்டு பிரான்ச் போட்டாச்சு, ரெண்டு பிரான்ச்சில் ப்ராஃபிட் வந்துருச்சு, கண்டிப்பாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணுறேன், அது சால்வ் பண்ணும் போது எனக்கு வந்து பணம் தேவை. அப்படி பண்ணும் போது இந்த ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் உள்ள வருவாங்க. இப்போ இந்த ஏஞ்சல் டேக்ஸ்னால ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அரசாங்கம் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த ஏஞ்சல் டேக்ஸுங்கிறத வந்து we are removing it அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏஞ்சல் டேக்ஸுங்கிறது வந்து ஜென்ரலாக யாருக்குமே வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ணணும். இதே மாதிரி எஃபிஐ கூட பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபார்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் இருந்தது, அவங்க ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க, தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொண்டு வராங்க. So they want to attract like you know the good things in India. So அதனால இது ஒரு பெரிய ஒரு welcome இதுவாக பார்க்கலாம்.
சார், நான் வந்து ஒரு இன்வெஸ்டர். நான் வந்து ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரையும் ஒரு மாதம் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு முதலீட்டாளர்னு வச்சுக்கோங்க. நான் இந்த பட்ஜெட்லேருந்து ஒரு டேக்அவே எடுத்துக்கணும் அப்படின்னு என்னென்ன விஷயம்?
ஸோ ஒரு மூணு விஷயம் வந்து பார்க்கலாம். ஒன்று வந்து கண்டிப்பாக ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனுங்கிறது ஒரு ஒரு அருமையான ஒரு திட்டம் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாயிரத்து இருபதாயிரம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இனிமேலேருந்து அவசரப்பட்டு நீங்கள் வந்து ஒன் இயர்க்குள்ளே அடிக்கடி உங்களோட போர்ட்ஃபோலியோ சேர்ன் அவுட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒன் இயர்க்குள்ளே ஒரு ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோ சேர்ன் அவுட் பண்ணீங்கன்னா நீங்கள் டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் கட்டணும். ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் முன்னாடி பதினஞ்சு பர்சன்ட் கட்டுவீங்க, இப்போ இருபது பர்சன்ட் கட்டுவீங்க.
ரெண்டாவது மூணாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நான் வந்து என்ன சொல்றேன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு போர்ட்ஃபோலியோ ஒழுங்காக பண்ணலை, இல்லைன்னா கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும், அதாவது capital gains, long term capital gains one lakh twenty five thousand வரைக்கும் டேக்ஸ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய கேபிட்டல் பேஸை கொஞ்சம் கொஞ்சமாக பீரியாடிக்கலாக இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஸோ அப்போ சேர்னிங் ஆஃப் the போர்ட்ஃபோலியோன்னு சொல்லுவேன். சேர்னிங்னா என்னன்னா, எதெல்லாம் ஒழுங்கா எந்த ஃபண்ட் மேனேஜர் ஒழுங்கா வேலை செய்யலையோ அந்த பர்டிகுலர் போர்ட்ஃபோலியோ ரிமூவ் பண்ணிடலாம்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு விஷயத்த வந்து ஒரு பத்தாயிரம்லேருந்து இருபதாயிரம் பண்ணுறவங்க கண்டிப்பாக பண்ணலாம்.
சோஷியல் மீடியாவில் பார்த்தோம்னா மத்திய பட்ஜெட் இது கிடையாது, இது வந்து ஆந்திரா பீகாருக்கான மாநில பட்ஜெட் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரோல் பண்ணுறாங்க. நான் வந்து ஒரு இன்வெஸ்டர். நான் வந்து இந்த ரெண்டு ஸ்டேட்லையும் கவர்மெண்ட் வந்து அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளில் நிறைய இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது மட்டும் புரியுது. ஏன்னா கவர்மெண்ட்டை வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கணுன்றதுக்காக பண்ண போகிறாங்கன்றது தெரியுது. இப்போ ஆந்திராவுக்கு பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சாயிரம் கோடி, அதே மாதிரி பீகாருக்கு பார்த்தோம்னா இருபத்தி ஆறாயிரம் கோடி. பீகாரில் நிறைய கவனம் செலுத்துகிறாங்க. மேபி எலெக்ஷன் வர்றதாக இருக்கட்டும், இல்லை அந்த கவர்மெண்ட்டை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீசன்ஸ். பட் நான் ஒரு இன்வெஸ்டராக வந்து இந்த ரெண்டு ஸ்டேட்லேயும் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகுது அப்படின்ற பட்சத்தில் நான் இதை எப்படி எடுத்துக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் நான் கவனிக்க ஆரம்பிக்கிறேன்?
சார், இது ஒரு நீங்கள் கேட்டது ஒரு அருமையான கேள்வி. இந்த அரசாங்கம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வருஷமும் அடுத்த வருஷமும், அதாவது twenty four to twenty five, twenty five to twenty six பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் கோடி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் நான் பண்ண போகிறேன். அதாவது ஸ்டேட்லாம் விட்டுருங்க, இந்தியா லெவலில் டென் லேக் க்ரோர்ஸ் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணேன். அது ரோடுக்காக இருக்கலாம், ரயிலுக்காக இருக்கலாம், லைக் ஏர்போர்ட் டெவலப் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். இதுக்கு பத்து லட்சம் கோடி நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். வீடு கட்டுறதா இருக்கலாம், எல்லாத்துக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் வந்து பதினோரு லட்சம் கோடி கொடுக்க போகிறேன். ஸோ இப்போ இந்த பத்து லட்சம் கோடி நான் இன்வெஸ்ட் பண்ணும்போது இப்போ ஆந்திராவுக்கு வந்து எவ்வளோ கொடுக்க போறாங்க? பதினஞ்சாயிரம் கோடி கொடுக்க போறாங்க. அதனுடைய பர்சன்டேஜ் போட்டு பாருங்க, ஒரு ஒன்றரை பர்சன்ட் கிட்ட வருது. கண்டிப்பாக அது ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் மாதிரி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் பண்ணியிருக்காங்கன்னா உடனே பணத்தை அலோகேட் பண்ணிடுவாங்க. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திருப்பதி யார் யாராவது போயிருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும். என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிலோமீட்டருக்குள்ள பிரிட்ஜு அலமேலு மங்காபுரத்துலேருந்து மெயின் திருமலா போகக்கூடிய ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் பிரிட்ஜை ஒரு டூ இயர்ஸ் அண்ட் த்ரீ இயர்ஸ்ல கம்ப்ளீட்டாக பண்ணி முடிச்சிட்டாங்க. அண்ட் இதனால என்ன ஆகுதுன்னா டிராஃபிக் வந்து நல்ல ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி தமிழ்நாடுக்கும் வந்திருந்தால் ரொம்ப நல்லா நன்றாக இருந்திருக்கும். ஆனால் அது நடக்கல, அவ்வளோதான். ஆனால் இது ஒரு பெரிய அமௌண்ட்டுன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் டென் லேக் க்ரோர்ஸில் ஆந்திராவுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் கோடி அப்படிங்கிறது it's not ஒரு பிக் அமௌண்ட்ன்றது என்னுடைய கருத்து.
So first salary point of வியூவில் நான் இப்போ வந்து சம்பளம் வாங்குறேன், ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன்னா எனக்கு இதில் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு லட்சம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸே அவங்க கொடுக்கல.
ம்.
இங்கே ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபத்தாயிரம் தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சமயம் நான் மூணு லட்சம் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன் சார், என்ன ஆகிடும்?
ம்.
உங்களுடைய டேக்ஸ் ஃபைலிங் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா கம்மி ஆகுமா? டேக்ஸ் ஃபைலிங் வேணால் பண்ணுவேனே தவிர அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வருமானம் கம்மி ஆகுமான்னு தான் கேட்குறேன்.
ஆமா. சார், இப்போ அரசாங்கத்தோட நோக்கம் வருமானமா இல்லை எல்லாரையும் வந்து ஃபைல் பண்ண வைக்கிறதா?
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் வந்து ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் போட்டவங்க எல்லாருமே ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் பார்த்துட்டாங்க.
ம்.
எல்லாருடைய ஐஆர்ஆர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட், நாற்பது பர்சன்ட், நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்த உடனே இது இனிமேல் இப்படி தான் இருக்க போகுது போல இருக்கு, அதனால நம்ம ஸ்மால் கேப்லேயும் மிட் கேப்பில் மட்டும்தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு.
ம்.
இது வந்து அரசாங்கத்துக்கே ஒரு பயம் இருக்கு.
ஏன்னா ஆர்பிஐக்கு அது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குன்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன்.
நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, இருபது ரூபா லாபம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அதில் நாலு ரூபா டேக்ஸ் கட்டணும்.
கோர்ஸ் ஸ்லீப்பிங் பார்ட்னர் இருக்கார்ல, ஃபேமஸாக நிர்மலா சீதாராமன் மேடம் சொல்கிற மாதிரி ஸ்லீப்பிங் பார்ட்னர் கொஞ்சம் கொடுக்கும்ல.
அண்ட் இப்போ தான் நீங்கள் ஆமாம் கேண்டில் பார்த்து இந்த கேண்டிலில் மேலே போகுது, இந்த கேண்டில் கீழே போகுது, இன்றைக்கே வாங்கி நாளைக்கே கோடீஸ்வரன் ஆயிடலாமா அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல்லே நிறைய பேர்லாம் இருக்காங்க.
எஸ் எஸ்.
அறுபதாயிரம் கோர்ஸ்க்கு ஃபீஸு, இருபதாயிரம் கோர்ஸ் ஃபீஸ்லாம் கொடுத்து அடுத்த மாதமே ரெக்கவர் ஆகிடலாமான்னு பார்க்குறாங்க.
பெரிய நாமத்தை தான் போடுவாங்களா?
ஆ ஸோ இந்த எம்எஸ்எம்இ பொறுத்த அளவுக்கு எனக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்தளவுக்கு அவங்க நிறைய பாசிட்டிவாக பண்ண மாதிரி தெரியுது.
சரி.
நீங்கள் வேறு பதினஞ்சாம் தேதி அன்றைக்கி பிஎஃப் கட்டினியா இஎஸ்ஐ கட்டினியான்னு ரொம்ப எங்களெல்லாம் தொல்லை பண்ணுவீங்க, ஓகேவா?
எஸ் எஸ் புரியுது.
இப்போ நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சேலரியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம் வந்து ஒரு ஒரு பெரிய காட் கிவன் கிஃப்ட். ஏன் அது ஒரு காட் கிவன் கிஃப்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா,
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.